சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி எட்டாவது ஊதிய குழு சரியில்லை, குழப்பத்தில் மத்திய அரசு ஊழியர்கள், அடுத்து என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நீண்ட காலமாக காத்திருந்த எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வருகிறது. இந்த ஊதிய குழுவின் விதிமுறைகளில் சில குறைபாடுகள் இருப்பதாக அரசு ஊழியர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். பல ஊழியர் சங்கங்கள் முந்தைய ஊதிய குழுக்களின் விதிமுறைகளிலிருந்து எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகள் சில முக்கிய விஷயங்களில் தெளிவாக இல்லை என்று அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளன. அதன்படி ஊழியர் சங்கங்கள் மற்றும் மத்திய அரசு ஊழியர்களின் பிரதிநிதிகள் சம்பள மறுசீரமைப்பு, ஓய்வூதியம், என்பிஎஸ் அல்லது யூபிஎஸ் அகவிலைப்படி நிலுவைத் தொகை மற்றும் தொழிற்சங்க உரிமைகள் போன்ற சில விஷயங்களில் தங்களுக்கு உள்ள சந்தேகங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் பல மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் எழுப்ப உள்ள கேள்விகள் மூலம் அரசு தெளிவுபடுத்தும் என ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர். அதன்படி அடுத்த வாரம் நிதி அமைச்சகம் எட்டாவது ஊதிய குழு தொடர்பான இந்த முக்கிய விஷயங்கள் குறித்து சில விளக்கங்களை அளிக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி மாநிலங்களவை இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ள கேள்விகளின் பட்டியலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜாவேத் அலி கான் மற்றும் ராம்ஜி லால் சுமன் ஆகியோர் எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகளில் ஓய்வூதிய மறுசீரமைப்பு சேர்க்கப்படவில்லையா என்று கேட்டுள்ளனர். மத்திய அரசு சமீபத்தில் எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டதை அறிவித்தது. ஊழியர் சங்கங்கள் முதலில் இதை வரவேற்றாலும் அந்த அறிவிப்பில் உள்ள நுணுக்கமான விவரங்கள் அவர்களுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளன. முந்தைய ஊதிய குழுக்களின் பணிகளில் தற்போதுள்ள ஓய்வூதியதாரர்களுக்கான ஓய்வூதிய மறுசீரமைப்பு தெளிவாக சேர்க்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை விதிமுறைகள் தெளிவாக இல்லாமலோ இருப்பது ஓய்வூதிய மறுசீரமைப்பு இந்த குழுவின் பணியில் இடம்பெறாது என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றொரு நீண்ட கால கோரிக்கை குறித்தும் தெளிவுபடுத்த கோரியுள்ளனர். உடனடி நிவாரண நடவடிக்கையாக அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணத்தை அடிப்படை சம்பளத்துடன் இணைக்குமா அரசு என்று கேட்கப்பட்டுள்ளது. அகவிலைப்படி ஏற்கனவே ஐம்பது சதவீதத்தை தாண்டிவிட்ட நிலையில் பணவீக்கமும் அதிகமாக இருப்பதால் அகவிலைப்படி இணைக்கப்பட்டால் கையில் கிடைக்கும் சம்பளம் மற்றும் படிகள் அதிகரிக்கும் என்று ஊழியர் சங்கங்கள் வாதிடுகின்றன. இதற்கிடையில் டிசம்பர் இரண்டாம் தேதி அரசு அளிக்கும் பதில் அவர்களின் அச்சங்களை உறுதிப்படுத்தினால் ஊழியர் கூட்டமைப்புகள் தங்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்த தயாராகி வருகின்றன. இப்போதைக்கு தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் தெளிவான பதிலுக்காக காத்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு முக்கியமான விஷயங்களில் அவர்களின் எதிர்பார்ப்பு உள்ளது. ஒன்று, எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் ஓய்வூதியங்கள் மறுசீரமைக்கப்படுமா என்ற கேள்வி. மற்றொன்று, அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் விரைவில் அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படுமா என்ற கேள்வி. முந்தைய ஊதிய குழுக்களின் விதிமுறைகளில் ஓய்வூதியதாரர்களுக்கான ஓய்வூதிய மறுசீரமைப்பு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகளில் இது குறித்து தெளிவான தகவல் இல்லாததால் ஓய்வூதிய மறுசீரமைப்பு இந்த குழுவின் பணிகளில் இடம்பெறாது என்ற அச்சம் ஊழியர்களிடையே எழுந்துள்ளது. இது தொடர்பாக மாநிலங்களவை உறுப்பினர்கள் எழுப்பியுள்ள கேள்விகள் இந்த விஷயத்தில் அரசின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.